எல்லாரும் நம்ம சேர்ந்து அவரை ஆராதிக்கும் போது கர்த்தர் இந்த இடத்திலே இன்று இறங்கி வந்து நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் கைவிடா தேவன், தாயின் வயிற்றில் தாங்கினவர். இந்த அடுத்த இந்த இது நோக்கமே புதிய ஆரம்பம். நம்மளுக்கு ஒரு புதிய காரியங்களை ஆண்டவர் செய்ய போகிறார். நம்மளுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை, கிறிஸ்துவுக்குள் வாழும் நமக்கு எப்பொழுதும் வெற்றி உண்டு என்ற பாடலை கைகளை தட்டி உற்சாகமாக பாடி நம்ம அடுத்த செக்ஷனுக்கு செல்வோம். கர்த்தர் நல்லவர், அவர் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
Hallelujah. Praise the Lord. Hallelujah.
Thank you, Lord. Thank you. Thank you. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு வெற்றி உண்டு. நான் கலங்கிடவே மாட்டேன். என்ன என்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். என் ராஜா முன்னே செல்கிறார், வெற்றி பவனி செல்கிறார். குருத்தோலை கையில் எடுத்து, குருத்தோலை கையில் எடுத்து நான் ஓசன்னா பாடிடுவேன். நான் ஓசன்னா பாடிடுவேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. சாத்தானின் அதிகாரம் எல்லாம் என் நேசர் பறித்து கொண்டார். சாத்தானின் அதிகாரம் எல்லாம் என் நேசர் பறித்து கொண்டார். சிலுவையில் அறைந்து விட்டார், சிலுவையில் அறைந்து விட்டார். இயேசு காலாலே மிதித்து விட்டார், இயேசு காலாலே மிதித்து விட்டார். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு.
கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. பாவங்கள் போக்கிவிட்டார், சாபங்கள் நீக்கிவிட்டார், பாவங்கள் போக்கிவிட்டார், இயேசு சாபங்கள் நீக்கிவிட்டார். இயேசுவின் தழும்புகளால், இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானே, சுகமானே, நான் சுகமானே, சுகமானே. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, எனக்கு வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ஆவியின் அசைவாடிட துதிப்பேன் நான் தாவீதைப் போல். ஆவியின் அசைவாடிட துதிப்பேன் நான் தாவீதைப் போல். துதிப்பேன், துதிப்பேன், துதிப்பேன் நான் தாவீதைப் போல். துதிப்பேன், துதிப்பேன், துதிப்பேன் நான் தாவீதைப் போல். The Spirit of the Lord moves in my heart. I will dance like David danced. The Spirit of the Lord moves My heart, I will dance like David danced. I will dance, I will dance, I will dance like David danced. I will dance, I will dance, I will dance like David danced. When the Spirit of the Lord moves in my heart, I will praise like David prayed.
When the Spirit of the Lord is within my heart, I will pray like Daniel prayed. I will pray, I will pray, I will pray like Daniel prayed. I will pray, I will pray, I will pray like Daniel prayed. When the Spirit of the Lord moves in my heart, I will love like Jesus loved. When the Spirit of the Lord moves in my heart, I will love like Jesus loved. I will love, I will love, I will love like Jesus loved. I will love, I will love, I will love like Jesus loved.
ஹalleluya. இஸ்ரவேலின் ராஜா நம்மோடு கூட இருக்கிறார். அவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர், துதிக்கு பாத்திரர். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று நம் மீது ஏக்கமா இருக்கிற தேவன். கடைசியாக அவரை நோக்கி பார்ப்போமா? கைகளை உயர்த்தி ஹalleluya. இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகிறேன், நன்மைகள் நினைக்கிறேன். கைகளை உயர்த்தி இஸ்ரவேலின் ராஜாவே, என் தேவனாம் கர்த்தரே, நான் உம்மை வாழ்த்துகிறேன், நன்மைகள் நினைக்கிறேன். கைகளை தட்டி. நன்றி நன்றி நாதா, அளவில்லா அன்பிற்காக.
நன்றி நன்றி ராஜா, அளவில்லா அன்பிற்காக. திருக்கரம் திருக்கரம் என்னை தாங்கி கடும் பிரச்சனைகளிலும் முன்னேறி செல்வதற்கு பலத்தை நீ தந்ததற்காக. திருக்கரம் என்னை தாங்கி கடும் பிரச்சனைகளிலும் முன்னேறி செல்வதற்கு பலத்தை நீ தந்ததற்காக. நன்றி நன்றி ராஜா, அளவில்லா அன்பிற்காக. நன்றி நன்றி ராஜா, அளவில்லா அன்பிற்காக. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. ஓ நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஆமே. நன்றி நன்றி. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுவோமா? கோடி கோடி நன்றி ஐயா.
நன்றி நன்றி ராஜா, கோடி கோடி நன்றி ராஜா. ஜெபிப்போம்மா. நன்றி தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த அந்நிய தேசத்திலே ஆண்டவரே, நாங்கள் எங்கேயோ இருந்து வந்து எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளையாக தேர்ந்தெடுத்தீரே, அதற்காக நன்றி என்று சொல்கிறோம்ப்பா. நாங்கள் ஆண்டவரே ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு எங்களுடைய பாவங்களுக்காகவும் எங்களுடைய அக்கிரமங்களுக்காகவும் நீர் அடிக்கப்பட்டு கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி அதன் மீது எங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னித்து ஆண்டவரே உயிர்த்து நீர் ஆண்டவரே மரித்து உயிர்த்து எழுந்து பரலோகத்தில் பிதாவின் வலது பாரியத்தில் எங்களுக்காக நீர் ஆண்டவரே பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற கிருபைக்காக நன்றி என்று சொல்கிறோம்ப்பா. உயிர்த்தெழுந்த இயேசுவை நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா. ஒரு போதகர்களாக பரிசுத்தவான்களாக சேர்ந்து இந்த இடத்துல இருக்கிறோம்ப்பா. உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவிங்கள் என்று சொன்னீங்கப்பா. இந்த இடத்தில் புதிய ஆரம்பமாக இங்கு ஆரம்பிக்கிறார்கள் ஆண்டவரே. இப்போது இருப்பதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு இவர்களை உயர்த்தி ஆண்டவரே மேன்மைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறபடியாக நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. உப்ப ஆண்டவரே இங்க வந்தது நல்லது என்று அறியத்தக்கதாக இவர் போய் நிற்கிற மேடெல்லாம் ஆண்டவரே புதிய வாசல்கள் திறக்கட்டும் என்று வேண்டுகிறோம். எல்லா துதி கன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. தொடர்ந்து உங்களுடைய பிரசன்னம் இங்கே இருக்கட்டும். பேசுகிற தாசர் மீது ஆண்டவரே அலாஸ்காவிலிருந்து பிரயாசப்பட்டு இங்கு வந்து ஆண்டவரே எங்களை ஆண்டவரே வார்த்தையோடு வந்திருக்கிற மகனை நீ ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். காத்துக்கொள்ளுங்க, வழிநடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். உட்காருவோம்.
Hallelujah. Really is a very blessed day. Good worship. Thank you, Pastor. Thank you, Pastor John. Pastor, thank you, Sister. Thank you, Pastor, uh, Brother Art, uh, Sa- Thomas and Samuel. Uh, thank you, Sister, for நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடுகிற பாடலுடைய தேவனுடைய மகிமை மகிமைப்படுகிறதா இருக்கிறது. Hallelujah. Praise the Lord. இந்த வேளை நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கடந்து போகிறோம். அதுக்கு முன்பு வார்த்தைக்கு போவது முன்பதாக ஒரு சங்கீத வாக்கியம் ஒன்று வாசிக்கலாம். மரியா.